வணக்கம் நண்பர்களே, என்ன எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நண்பர்களே, இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோவில் வந்திருக்கேன். அது என்னென்னா, எங்கள் சொந்த ஊரான மூக்கையூரில் புதுசாக கட்டமைச்ச தேர் திருவிழா பற்றி பார்க்க போகிறோம். அதாவது நம்ம ஊரில் நம்ம ஊருடைய பாதுகாவலர் வந்து புதிய அந்தோணியார்.
அதை கேட்க வேண்டாம்.
அந்த புனிதருக்காக ஒரு அழகான ஒரு தேரை உருவாக்கணுங்கிற அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் நம்ம மக்கள் எல்லாரும் சேர்ந்து எடுத்த முயற்சி தாங்க இந்த தேர். இந்த தேரை நம்ம இன்னைக்கு நம்ம அந்தோணியார் கோயிலிருந்து மூக்கையூர் ஆப்பூர் வரைக்கும் கொண்டு போயிட்டு திரும்ப நம்ம அந்தோணியார் கோயிலுக்கு கொண்டு வர போகிறோம். அந்த தேர் திருவிழாவை இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க.
அண்ணன் எட்வின் அவர்களுக்கு மிக சிறப்பான ஒரு பாராட்டுகளை.
இப்போ நம்ம அந்தோணியாருக்கான புது தேரை சோடனை பண்ணுற வேலையை ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது பூக்கள் மற்ற அந்த தேரை வந்து அலங்காரம் பண்ணக்கூடிய செயல்களை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது வந்து அந்தோணியாருக்கான காலை பூசை. இந்த காலை திருப்பலி முடிஞ்ச பின்னாடி இந்த தேரை இழுக்க போகிறாங்க. முழுமையாக இந்த வீடியோ பாருங்கள் நண்பர்களே. புதுசாக நம்ம வீடியோ பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனல் லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இந்த நேரத்திலே நாம் இந்த திருப்பலி
இப்போ இந்த ஊரில் உள்ள பெரியவங்களாம் என்ன செய்கிறாங்கன்னா, என்னதான் தேர் புதுசாக கட்டியிருந்தாலும் இந்த தேரினுடைய பாதுகாப்பு அம்சத்தை உறுதிப்படுத்திக்கிட்டு இந்த தேருடைய மற்ற அலங்கார வேலைகளையும் சரியாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
செய்து ஒரு கனவை நினைவாக்கி நாம் அனைவரும்
கிட்டத்தட்ட இந்த தேரினுடைய அனைத்து வேலையும் முடிஞ்சிட்டு இந்த தேர் இழுக்கிறதா வேலை. இப்போ புனித அந்தோணியாருக்கான காலை திருப்பி முடிஞ்சு இப்போ தேரை இழுக்க போகிறாங்க.
ஐயா ஐயா என்றழைக்கும் கோடி அற்புதனே, நாடி வருகையில் நன்மைகள் செய்யும் நல்ல நாயகரே.
அளவில்லா அன்பு கொண்டு அருள்மறை வேதத்தை விருப்புடன் தழுவியே அணுவேனும் பிறழ நின்று அச்சமில்லாமலே அருள்மறை ஓதிய அழியாத ஞான குருவே அதிமிக தூய்மையில் அழகுடலீலியாய் அமைந்த நட்ப
மக்களுக்கு அன்பான வேண்டுகோள்,
படுவை.
வணக்கம் செலுத்துவதும் மகிமைப்படுத்துவதெல்லாம் ஆறு இடங்களில் நமது புலிகளுடைய தேரானது நிறுத்தப்படும். அமைதியாக வணக்கம் செலுத்தலாம். ஆகவே கொடி அசைப்பதை கவனத்தில் கொண்டு வடங்களை பிடித்து நமது புலிகளின் தேரை இழுக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இப்போ இந்த தேரை நம்ம அந்தோணியார் கோயிலிருந்து மூக்கையூர் ஃபிஷிங் ஹார்பர் வரைக்கும் கொண்டு போவாங்க. அங்கே போயிட்டு திரும்ப நம்ம அந்தோணியார் கோயிலுக்கு இந்த தேரை கொண்டு வந்துடுவாங்க. இப்போ இங்கேருந்து நம்ம ஹார்பருக்கு தான் நம்ம தேரை கொண்டு போக போகிறோம். எல்லா மக்களும் ரொம்ப ஆர்வத்தோடு இருக்கிற இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்கள்.
மெதுவாக செல்லவும், மெதுவாக செல்லவும்.
நண்பர்களே, நீங்கள் பார்க்குற இந்த வீடியோவில் இருக்கிறது ஒரு ஊர் மக்கள் இல்லைங்க. கிட்டத்தட்ட இந்த ஊர் வந்து புலம்பெயர்ந்து போன நிறைய மக்களுக்கு வந்து தாய் கிராமம். அதாவது பாம்பனாக இருக்கட்டும், தூத்துக்குடியாக இருக்கட்டும், மங்களாவாக இருக்கட்டும், ஒரு ராமநாதபுரம் மாவட்டத்துக்குள்ளே சுற்றி ஏகப்பட்ட இடங்கள் இருக்குது. அதில் இருந்து மற்றும் தூத்துக்குடி வரைக்கும் ஏகப்பட்ட நண்பர்கள், ஏகப்பட்ட உறவினர்கள் வந்து இந்த தாய் கிராமத்துலேருந்து தொழிலுக்காக தொழில் செய்வதற்காக போனவங்க தான். அப்படிப்பட்ட ஏகப்பட்ட மீனவர்கள் கலந்து கொண்ட, உறவினர்கள் கலந்து கொண்ட இந்த திருவிழாவை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கல எனக்கு சந்தோஷம். புதுசாக நம்ம சேனலில் வீடியோ பார்க்குற நண்பர்கள், உங்களுக்கு ஃபிஷிங் பிடிக்கும், மீனவர்கள் பிடிக்கும்னா நம்ம சேனலை லைக் பண்ணிட்டு மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிங்க. இப்போ நம்ம அந்தோணியார் தேர் இந்த மூக்கையூரில் பாரம்பரியமான சந்தியாகப்பர் கோயிலை கடந்து போயிட்டுருக்கு. நீங்கள் பார்க்குற இந்த கோயில் வந்து வெள்ளைக்காரங்க காலத்தில் கட்டப்பட்டது. இந்த சந்தியாகப்பர் கோயில் தான் மூக்கையூரை பிரசித்தமாக எல்லாருக்கும் தெரியப்படுத்தக்கூடிய வகையில் உருவாக்கப்பட்ட மிகப்பெரிய கோயிலுங்க. இந்த கோயில் இப்போ பழுதடைஞ்ச காரணத்தினால இந்த கோயிலுக்கு எதுக்கு புதிய சந்தியாகப்பர் கோயில் உருவாக்கியிருக்காங்க.
ஆண்டாங்க பாரு, ஆண்டாங்க பாரு. நாங்களும் சொந்த ஊர்ல தேர் இருக்கோம்ப்பா.
தேர் இழுக்கிற மக்கள் களைப்பாக இருப்பாங்க அப்படிங்கிற காரணத்தினால பழைய சந்தியாகப்பர் கோயிலில் வந்து மோர் வழங்கிட்டு இருக்காங்க.
ஆ,
நீங்கள் பார்க்குற இந்த கோயில் தாங்க புதிய சந்தியாகப்பர் கோயில்.
இதான் இந்த மூக்கையூருக்கு அடையாளமாக இருந்த வெள்ளைக்காரங்காலத்தில் கட்டின கோயிலுங்க. இப்போ பாருங்களேன், மரஞ்செடி கொடியெல்லாம் முளைச்சி எவ்வளோ பழசாயிட்டு பாருங்க. இது பழுதடைஞ்ச காரணத்தினால தான் இப்போ வந்து சந்தியாரப்பர் கோயில் வந்து புதுசாக கட்டினாங்க. இந்த பாரம்பரியமான கோயில் எத்தனை வருஷத்தை கடந்து கடந்து நிற்குன்னு சொல்லி பார்த்துக்குங்க.
இப்போ நம்ம அந்தோணியார் தேர் கிட்டத்தட்ட ஆர்ப்பரம் நெருங்கிட்டுங்க. இப்போ ஆர்ப்பரம் நெருங்கிருச்சு. ஆனால் உள்ளே போகிற உண்டான வழி வந்து கொஞ்சம் குறுகலாக இருக்கிற காரணத்தினால அதை வந்து வந்து சீர்படுத்த வேலையில் மக்கள் இருக்காங்க. இது வந்து மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கிற காரணத்தினால தேரை உடனே திருப்பி மக்களையும் சரி பண்ணி கொண்டு போகிற கொஞ்சம் சிரமமாயிருச்சு. அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணிவிட்டு இப்போ தேரை வந்து திரும்ப ஆர்ப்பருக்குள்ளே கொண்டு போயிட்டுருக்காங்க.
ரம்மி ரம்மிங்க கவட்ட முடியல, புரியல, எடுக்க முடியல. ஓ பாப்பா, கைப்பிடி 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 கைப்பிடி. ஐயோ, ஆரம்பிச்சாண்டா.
இப்போ ஆர்ப்பர் போகிற பாதைக்குள்ளே தேர் திரும்பிட்டுங்க. எல்லா மக்களும் ரொம்ப ஆர்வமாக போயிட்டுருக்காங்க. இப்போ நம்ம தேரை ஆர்ப்பருக்குள்ளே கொண்டு போயிட்டாங்க. இதுதாங்க நம்ம தேர் ஆர்ப்பருக்குள்ளே வந்த பாதை.
ஆ ஆமாம்மா, தேர் இருந்தால் போயிரு, தேர் போயிருக்கா. ஆ, கொஞ்சம் கொஞ்சம் நடந்தாங்க. அப்போ கொஞ்சம் ஒரு வழியாக நம்ம அந்தோணியார் தேரை ஆர்ப்பருக்குள்ள கொண்டு வந்துட்டோம். மீனவர்களுடைய பாதுகாவலராக நம்ம அந்தோணியார் இப்போ இந்த துறைமுகத்துக்குள்ள இருக்கார். இந்த ஊர் மக்களுக்கும் இல்லை, இந்த வீடியோ பார்க்குற எல்லா மக்களுக்கும் நல்ல செல்வ செழிப்பையும் உடல் ஆரோக்கியத்தையும் தரட்டும்.
இதுக்கு முன்னாடி அந்தோணியார் சப்பாரத்தை தோளில் சுமந்த இந்த மூக்கையூர் மக்களுக்கு புதுசாக கட்டின தேரை இழுக்கிறத கிடைச்ச சந்தோஷம் அலாதி சந்தோஷம் தாங்க. இது அவங்களுக்கு மட்டும் இல்லை, அவங்களோட உறவுகளுக்கும் இடம்பெயர்ந்த உறவுகளுக்கும் மற்ற எல்லா நண்பர்களுக்குமே ஒரு புது உற்சாகத்தை தந்து இந்த தேர் திருவிழா எல்லா மக்களையும் ஒன்று கூடி அனைத்து உறவுகளையும் ஒரு இடத்துக்கு வர வச்சது அனைவருக்குமே சந்தோஷம்தான்.
ஆமாம், இழுக்காங்கல்ல,
இந்த தேர் திருவிழாவில் கலந்துக்கிட்ட எனக்குமே பெரிய உற்சாகத்தை தந்துச்சு.
எங்க இருக்க?
இந்த தேர் திருவிழா உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணிக்கிங்க. புதுசாக நம்ம சேனலை பார்க்குற நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அந்தோணியாருடைய ஆசீர்வாதம் அனைவருக்கும் இருக்கட்டும்.
நம்மளுடைய தேர் எந்த இடத்துலேருந்து ஆரம்பிச்சிச்சோ அதே இடத்துக்கு திரும்ப போயிட்டுருக்குங்க. கோயிலிருந்து ஹார்பருக்கு வந்த நம்மளுடைய புனிதருடைய தேர் திரும்ப கோயிலுக்கே போயிட்டுருக்குங்க. நம்ம மக்கள் உற்சாகமாக இழுக்கிறத பாருங்கள், எவ்வளோ ஒரு அருமையாக இருக்குன்னு சொல்லி. இந்த ஊரையும் இந்த ஊர் மக்களையும் அந்தோணியார் ஆசீர்வதிக்க மாதிரி இந்த வீடியோ பார்க்குற அனைத்து மக்களையும் அந்தோணியார் ஆசீர்வதிக்க நான் வேண்டிக்கிறேன். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோவை முழுமையாக பார்த்த அனைத்து மக்களுக்கும் நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனல் லைக் பண்ணிவிட்டு மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இதோட நம்ம வீடியோ முடிச்சலாம். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.